இப்போ என்ன தோணும்? நமக்கு குருநாதர் வந்தார், நம்ம அவரை சரியாக கவனிக்கலை, ஒரு அபசம்பவம் அபகீர்த்தி வந்துருச்சு, அது மாதிரி ஏதோ நடந்திருக்கு. நான் உதாரணத்துக்காக இதை சொன்னேன். இது போல திருவின் ஆக்கம், திருவின் ஆக்கம் என்று சொல்லுகிற பொழுது செல்வத்தினுடைய வளமை, செல்வத்தினுடைய ஆட்சி குன்றி போனது, சிறிது குன்றி போனது. அதை பார்த்து துணுக்குற்று இவன் என்ன பண்ணா, இது இக்கேடு நல்ல தொல் குறவன் பேணான் அவையினால், எங்களுடைய மதிப்பிற்குரிய போற்றுதலுக்குரிய குருநாதர் வந்த பொழுது அவரை நான் தக்கபடி அவருக்கு உரிய அந்த வழிபாட்டை செய்யாத அந்த குற்றத்தினாலே இது விளைந்து விட்டது என்று தெரிந்து என்ன பண்ணா, அல்லலுற்று துன்பமடைந்து உடனே என்ன பண்ணா, அதை விட்டு வெளியில வந்து அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னுட்டு அவர் அவரை தேடி போனான். தேடி போனா அவர் எங்கேயுமே கிடைக்கல. அவர் இடத்துக்கு முதல்ல போனா அவர் அங்கே இல்லை. பல இடங்கள்ல தேடுகிறான், கிடைக்கல. எங்கேயுமே அவருக்கு கிடைக்கல. அவனுக்கு மனசு ஒவ்வொரு நாளும் மனமானது துன்புற ஆரம்பித்தது. பல இடங்கள்லையும் அவ்வாறு தேடி கிடைக்கலைங்கும் பொழுது ஒரு நாள் அவனுக்கு என்னன்னா, ஒவ்வொரு நாளும் பூசை செய்கிற பொழுது சிவபூசை செய்யணும், அடுத்தது குரு பூசை செய்யணும். ஆகையினால சிவபூஜை செய்வான், அடுத்தது குரு பூசையாக வியாழப்புத்தேளுக்கு பூசை செய்வான். இப்போ செய்யறதுக்கு பூசை செய்யறதுக்கு இல்லை, அவரை காணோம், என்ன செய்யறதுன்னு தெரியல. பிரம்மா கிட்ட போய் கேட்டான் என்ன செய்யலான்னு. இப்போ பிரம்மா என்ன பண்ண நீ எது கேட்டார். பண்ணதெல்லாம் சொன்னான். சொன்ன உடனே இவனுக்கு மிகப்பெரிய ஒரு தீங்கு வரப்போகிறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டார். சொல்ல முடியுமா? மிகப்பெரிய தீங்கு வரப்போகிறது, அதற்கான அடையாளம்தான் இது என்று தெரிந்து அவர் என்ன சொன்னார், இங்க பார், நீ வந்து வேறு எது இல்லாமலும் இருக்கலாம், காமதேனு இல்லாமல் இருக்கலாம், ஐராவதம் இல்லாமல் இருக்கலாம், சிந்தாமணி இல்லாமல் இருக்கலாம், ஆனால் குரு இல்லாமல் இருக்கக்கூடாது. குரு வேணும். ஆய் நீ ஒன்று செய்ய, இப்போதைக்கு துவட்டான்னு ஒருத்தர் இருக்கிறான். அவனுக்கு அவன் வந்து வானவன் தான், நம்மாள் தான். ஆனால் அவன் வந்து ஒரு அசுரகுல பெண்ணோட சேர்ந்ததுனால அவனுக்கு ஒரு மகன் பிறந்திருக்கான். அவனுக்கு மூணு தலை இருக்கு. அவன் வந்து விஸ்வரூபன்னு பேரு அவனுக்கு. அவன் நல்லவன் மாதிரி தெரியுறான், அவனை குருவா வச்சுக்கோ நீ அப்படின்ட்டாரு பிரம்மா.
இப்போ பிரம்மாவுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்திரனுக்கு உதவி செய்கிற மாதிரி சொன்னாலும் கூட உண்மையிலேயே அவருக்கு இவன் வந்து வியாழ பகவானை அவமதிச்சு அனுப்பிச்சதில்ல, இந்த பயலுக்கு இன்னும் கொஞ்சம் பனிஷ்மெண்ட் வந்தால் தானே சரியாக இருக்கும் அப்படின்னு உள்ளுக்குள்ளே உணர்வு. நான் இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டேன், இதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன வழின்னு தப்பும் பண்ணிவிட்டு அவருக்கு எப்படி இருக்கும், தப்பும் பண்ணிவிட்டு இதில் தப்பிக்கிறதுக்கு நம்மக்கிட்ட வந்து வழி கேட்குறான் அப்படின்னுட்டு, சரி எதுலையாவது கொஞ்சம் கொண்டு சிக்க வச்சா தான் இவனுக்கு சரியாக இருக்கும்ன்ட்டு ஒன்று செய்ய, குரு இல்லாமல் நீ இருக்கக்கூடாது. இந்த விஸ்வ உருவன் ஒருவன் இருக்கிறான், நம்ம தோட்டாவோட பையன்தான், தோட்டா வானவன். ஆனால் இப்போ காசிப முனிவர் தேவர், தேவர் குலத்து. ஆனால் மாயைக்கு பிறந்தவன் சூரபதுமன், அவ அசுரி இல்லையா? அந்த மாதிரி இவன் இருக்கிறான், இவனை வேணா வச்சுக்கொண்டா சரின்னு இவன் குருவா ஏற்றுக்கிட்டு, உங்களை மாதிரி குரு கிடையாது, எனக்கு தக்க ச தருணத்தில் நீங்கள் குருவாக வந்தீங்கன்னு ஒன்று, சரி நானும் உன்னை பார்த்துக்கிறேன் ஒரு வழி அப்படின்னு மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு அவனோட இருந்தான். ஒரு